மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு வார ஆரம்பமே சந்திராஷ்டமம். திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4:41 திங்கக்கிழமை முழுக்க சந்திராஷ்டமம், செவ்வாய்க்கிழமை முழுக்க சந்திராஷ்டமம். புதன்கிழமை அதிகாலை மிட் நைட், அதாவது செவ்வாய்க்கிழமை மிட் நைட்டு, புதன்கிழமை அதிகாலை 1:35 வரைக்கும். புதன்கிழமை விடியும் போது உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லாம போயிடுது. சந்திராஷ்டமத்துல ஏதாவது நடக்குமான்னு பார்த்தா ஆமா, அமாவாசை சந்திராஷ்டமம். அமாவாசை சந்திராஷ்டமம்னாலே மனசு கொஞ்சம் கலக்கமாகவே இருக்கும். நல்ல வேளையாக சந்திராஷ்டமத்துல சுக்கிரன் உள்ளே இணைந்திருக்கிறார் அமாவாசை தோஷத்துல. அதனால பெரிய கெடுதல்கள் வராதுன்னாலும் முதல் 2 நாட்கள் ரொம்ப குழப்பமா இருப்பீங்க. ஆகவே திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் மிதுன ராசிக்காரர்கள் எந்த முடிவையும் எடுக்க தேவையில்லாத நாளாக இந்த நாள் இருக்கும். அந்த வேலையை விட்டுறலாமா, இந்த வேலையை விட்டுறலாமா, குடும்பத்துல அவற்றை இப்படி பண்ணலாமா, இவற்றை இப்படி பண்ணலாமா, வீட்டை மாத்தலாமா, காட்டை மாத்தலாமா, இந்த மாதிரியான எதையாவது ஒரு புதிய ஆரம்பங்கள், தை பிறந்துருச்சு இன்னைக்கு பண்ணா என்ன அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் வேண்டாம். புதன்கிழமைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் 10ஆம் இடம்னு சொல்லிட்டு வாரத்தின் 5 நாட்கள் நல்ல விதமாகவே இருக்கின்றன. ஆக முதல் 2 நாட்களை தவிர்த்து விட்டு பிற்பகுதி 5 நாட்களுக்கு எதையும் செய்யக்கூடிய நல்ல வாரமாகவே இந்த வாரம் இருக்கு. எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் இந்த வாரம் சிலருக்கு கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு பயணங்களின் மூலமாக நன்மைகள் இருக்கும். இன்னும் சிலருக்கு தெற்கு திசை பயணங்கள் அமைந்து அதன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. தெற்கிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகள் இந்த மாதத்திலிருந்து ஷேர் மார்க்கெட்டு கை கொடுக்கக்கூடிய அமைப்பு இப்போது கண்டிப்பா மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கு. முதல் 2 நாளை விட்டுருங்க. இந்த வாரத்திலிருந்தே ஷேர் மார்க்கெட்ல கடந்த காலத்துல அதுல இழந்த ட்ரேடிங்ல அப்படி போச்சு இப்படி போச்சுன்றவங்களுக்கு அந்த இழந்த பணம் திரும்ப வரக்கூடிய அமைப்பு, அல்லது ஸ்கேம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஊழல், சைபர் கிரைம் மூலமாக பணத்தை இழந்தவர்கள், அது சார்ந்த விஷயங்கள்ல போலீஸ் ஸ்டேஷன் நடந்துகிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே இழந்த பணத்தை திரும்ப பெறக்கூடிய அமைப்புகள் இந்த வாரத்திலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய நல்ல வாரமாகவே அமைந்திருக்குதுங்க மிதுனத்தினர் எல்லோருக்கும் இந்த வாரம்.
கடகம். கடகராசிக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்துல அமாவாசை அமைப்புல சந்திரன் இருந்தாலும் கூட 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறார். கூடவே சுக்கிரன் இருக்கிறதுனால பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத வாரமாக இந்த வாரம் அமையும். ஆனா வாரத்தின் நடுப்பகுதியில புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமத்துல அவர் ராகு கூட சேர்றாரு. அப்பத்தான் அவர் அமாவாசையிலிருந்து வெளியே வர்றார். ஆக இந்த வாரம் கடகராசிக்காரர்களுக்கு குழப்ப வாரம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு 4-5 நாள் சந்திரன் அமாவாசையில் இருக்கிறார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ராகுவோட சேர்றார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனியோட சேர்றாருன்னு சொல்லிட்டு என்னையா இது, முன்ன போனா இடிக்குது, பின்ன போனா கடிக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆகவே பொறுமையும் நிதானமும் கலந்த வாரமாக இந்த வாரம் இருக்கும். உண்மையிலேயே கடகராசிக்காரர்களுக்கு விடிஞ்சிருச்சு, இந்த வருஷத்துல இருந்து நல்லா இருக்கும்ன்றதான் உண்மை. ஒரு மாதம் ஒரு வாரம் நல்லா இருந்தா ஒரு வாரம் கொஞ்சம் சுணக்கமாக இருக்கும் இல்லையா? இந்த வாரம் முழுவதும் உங்க ராசிநாதன் முதல்ல 2 நாள் அமாவாசை, அதுக்கப்புறம் ராகு கூட சேர்க்கை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சனியோட சேர்க்கைன்னு இந்த வாரம் முழுவதும் இருள் தன்மையோடு இருப்பதால் கொஞ்சம் ஒரு மாதிரியாக டல்லடிக்கக்கூட சூழல்கள் இருக்கும். இருந்தாலும் வாரத்தின் கடைசி நாள் ஆகிய சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் டக்குன்னு எழுந்திருச்சிடக்கூடிய அமைப்புகள் இருக்கு. சந்திராசிரம நாள் வந்து புதன்கிழமை விடியும் போதே சந்திராசிரமம், வியாழக்கிழமை முழுக்க சந்திராசிரமம், புதன்கிழமை முழுக்க சந்திராசிரமம், வெள்ளிக்கிழமை காலையில 8:33 தான் சந்திராசிரமம் முடியுது. ஆக இந்த புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் எந்த முடிவையும் எடுக்காதீங்க. ஒரு மாதிரியாக இவரை செய்யலாமா, இவற்றை போலாமா, அவற்றை போலாமா, இந்த நாட்கள்ல அறிமுகம் ஆகக்கூடிய நபர்கள் கூட பின்னால உங்களுக்கு தொல்லைகளை கொடுக்கக்கூடியவர்களாக வருவார்கள். இந்த வாரத்துல மிக முக்கியமான இன்னொரு பலன், அந்நிய இன மத மொழி பேசக்கூடிய நண்பர்களின் மூலமாக ஏதாவது விரயங்கள் செலவுகள் ஏதாவது வரும். அந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். சொந்தக்காரங்க பந்தக்காரங்க கிட்டே கொஞ்சம் தூரமா விலகி இருங்க. டக்குன்னு எதையும் பார்த்து எடை போட்டுறாம வீட்டுல இருக்கிற பெரியவங்க கிட்ட, அப்பா கிட்டயோ அம்மா கிட்டயோ தாத்தா கிட்டயோ பாட்டி கிட்டயோ எதையாவது கேட்டு அதன் மூலமாக முடிவெடுக்க தேவையான வாரமாக அமைந்திருக்கிறது கடகத்தினர் எல்லோருக்கும் இந்த வாரம்.